போலீசார் பொய்யான வழக்கு பதிவு செய்து அடி துன்புறுத்தியதாக கூறி பாதிக்கப்பட்டவர்கள் பெரம்பலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் இருந்தால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவேட்டங்குடியை சேர்ந்த சிவசாமி என்பவர் சுயதொழில் செய்து வருகிறார். வழக்கம் போல் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தபோது அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து வந்த குன்னம் காவல் ஆய்வாளர் மிக வேகமாக வந்ததாக கூறி சிவசாமியை அபராதம் கட்ட சொல்லியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து காவல் ஆய்வாளர் பிரகாசம் கண்மூடித்தனமாக சிவசாமி அடித்ததாக கூறப்படுகிறது. இதனால் சிவசாமியும் அவரது உறவினர்களும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் இருக்க முயன்றபோது போலீசார் சமாதானம் செய்ததை தொடர்ந்து அவர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்து சென்றனர்.
தகாத முறையில் அடிச்சு தகாத முறையில் 10 பேர்த்து முறையில் அசிங்கமாக இருந்தது. ரொம்ப முடியல சார். கழுத்தை திருப்ப முடியாத நிலைமையில் நான் இருந்துட்டு இருக்கேன் சார் இப்போதைக்கு. என் பசங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுதுகிட்டு நைட்டு பூரா எனக்கு காவலுக்கு இருந்தாங்க சார். இந்த மாதிரி இருக்கும்போது வந்து இது வந்து ஒரு போலீஸ்காரங்களே இப்படி பண்ணா ஒரு நான் என்ன சார், நான் வந்து நாங்கள் எப்படி சார் ஊர் உலகத்தில்? ஆனால் வந்து போலீஸ்காரங்க கண்டிப்பாக ட்ரிங்க் போட்டிருந்தாங்க சார். எனக்கு வந்து இது வந்து ஆதாரபூர்வமாக எனக்கு சிசிடிவி கேமரா இருக்குது சார். நீதி கிடைக்கிற வரையும் நான் வந்து நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கோம் சார்.